வெண்முரசு வெண்முகில் நகரம் எண்பத்தெட்டு. பகுதி பதினேழு. வண்ணப்பெருவாயில் ஏழு. வாசிப்பது சந்தீப். திருதராஷ்டிரன் அறையை நெருங்கியபோது மெல்ல துரியோதனன் நடை தளர்ந்தான். யாதவனே, உண்மையில் எனக்கு அச்சமாகவே இருக்கிறது என்றான். அஞ்ச வேண்டாம், நான் இருக்கிறேன் என்றான் கிருஷ்ணன். அவரை கணிப்பது மிகவும் கடினம் யாதவனே என்றான் யுதிஷ்டிரன். நானும் அதனாலேயே அஞ்சுகிறேன் கிருஷ்ணன். நாம் சென்று கொண்டிருப்பது இக்குடியின் மூத்தவரை சந்திப்பதற்காக என்றான். பூரிசிரவஸ் அவர் இளவரசர்களை தாக்கினாரென்றால் நாமனைவரும் இணைந்தாலும் அவரை தடுக்க முடியாது என்றான். அஞ்ச வேண்டாம், நீங்கள் விலகிக் கொள்ளுங்கள். நான் மட்டுமே அவரை அடக்க முடியும் என்றான் கிருஷ்ணன். பூரிசிரவஸ் அவன் விளையாடுகிறானா என்று முகத்தை பார்த்தான். திரும்பி அர்ஜுனன் முகத்தை பார்த்தான். அரைக்கதவு மூடப்பட்டிருந்தது. துரியோதனன், இளையோனே, நீ பின்னால் நின்று கொள் என்று துச்சாதனனிடம் மெல்லிய குரலில் சொன்னான். கிருஷ்ணன், யுதிஷ்டிரரே, மூத்த கௌரவரையும் துச்சாதனரையும் இரு தோள்களால் தழுவியபடி பேரரசர் முன் சென்று நில்லுங்கள் என்றான். யுதிஷ்டிரன் இருவர் கைகளையும் பற்றிக் கொண்டான். சௌனகர் கதவைத் தட்டியதும் மெல்லத் திறந்து விப்ரர் எட்டிப் பார்த்தார். முதலில் யுதிஷ்டிரன் முகம்தான் அவருக்குத் தெரிந்தது. அவரது கண்கள் கண்ணீரால் நிறைந்தன. கம்மிய குரலில் இளவரசே என்றபடி கதவை விரியத் திறந்ததும் துரியோதனையும் துச்சாதனையும் பார்த்தார். அவரது வாய் திறந்திருக்க தலை அதிர்ந்தது. திரும்பி அறைக்குள் நோக்கிவிட்டு அவர்களை பார்த்தார். பின்னர் திரும்பி அரசே என்று கூவியபடி உள்ளே ஓடினார். யுதிஷ்டிரன் திரும்பி கிருஷ்ணனை நோக்க கிருஷ்ணன், நாம் உள்ளே செல்வோம் என்றான். நம்மை இன்னமும் அழைக்கவில்லை என்றான் யுதிஷ்டிரன். செல்வோம் என்றான் கிருஷ்ணன். அவர்கள் தோள்கள் முட்டிக்கொண்டு தயங்கி பின் கால்கள் தடுமாற ஒவ்வொருவராக உள்ளே செல்ல பூரிசிரவஸ் தொடர்ந்தான். தன் நெஞ்சில் எழுந்த அதிர்வை உணர்ந்தான். நீண்ட கூடத்தின் வளைந்த உத்தரங்கள் கொண்ட மரக்கூரையை கரிய பெருங்கைகள் எழுந்து தாங்கியது போல தூண்கள். தோலின் மென்மையும் வழவழப்பும் கொண்டவை. அரை வெளிச்சம் பரவி அது ஒரு மலைச்சுனை என குளிர்ந்திருந்தது. மறுபக்கம் பெரிய பீடத்தில் திருதராஷ்டிரர் இரு கைகளையும் கைப்பிடிகள் மேல் விரித்து தளர்ந்தவர் போல அமர்ந்திருக்க அவரது காலடியில் அமர்ந்து விப்ரர் மெல்லிய குரலில் பேசிக் கொண்டிருந்தார். திருதராஷ்டிரர் அச்சொற்களை கேட்காதவர் போல தலையை சுழற்றி கைகளை ஆட்டினார். சலிப்போ அச்சமோ அடைந்த யானையின் அசைவு அது. அவர்களின் காலடியோசை கேட்டு அவரது முகம் மறுபக்கமாக திரும்பி பெரிய காதுகள் தெரிந்தன. அவரது உடலின் தோல் பரப்பில் ஓசையின் எதிரதிர்வு எழுவது தெரிந்தது. விப்ரர் எழுந்து கைகளை விரித்து வருக என தலையசைத்தார். தாடையின் அசைவில் அவரது தாடி நடுங்கியது.
பின்னர் அவரே பாய்ந்து வந்து இரு கைகளையும் விரித்து மூவரையும் அணைத்துக் கொண்டு சீரிய விம்மலோசையுடன் அழுதார். துரியோதனன் கால்கள் தளர்ந்தது போல அவர் அணைப்பில் ஒடுங்க யுதிஷ்டிரன்தான் நடுங்காமல் நால்வருக்கும் கால்களாக நின்றான். பூரிசிரவஸ் சுவர் சாய்ந்து நின்றான். அவனருகே கிருஷ்ணனும் நின்று அவனை நோக்கி புன்னகை செய்தான். விப்ரர் யுதிஷ்டிரன் துரியோதனன் இருவர் கைகளையும் பற்றி இழுத்துச் சென்று திருதராஷ்டிரர் அருகே நிறுத்தி, மைந்தர், அரசே, நம் மைந்தர் என்றார். திருதராஷ்டிரரின் கைகள் செயலிழந்தவை போலிருந்தன. அவரது கழுத்துத் தசைகள் இழுபட்டு அதிர்ந்தன. இரு சிறிய செந்நிறத்தவளைகள் துள்ளுவதைப் போல தசைக்குழிகளான விழிகள் அசைந்தன. செருமல் போன்ற ஓர் ஒலி எழுந்தது. அது அவர்தான் என சற்று நேரம் கடந்தே பூரிசிரவஸ் உணர்ந்தான். மீண்டும் இருமுறை திருதராஷ்டிரர் செருமினார். யுதிஷ்டிரன் குனிந்து அவரது கால்களைத் தொட்டு, தந்தையே, தங்கள் மைந்தன் யுதிஷ்டிரன் என்றான். அவரது கைகள் அப்போதும் அசைவிழந்தே இருந்தன. உடல் முழுக்க ஒரு வலிப்பு ஓடிச் செல்வது தெரிந்தது. என் இளையோருடன் தங்கள் அடிபணிய வந்திருக்கிறேன் என்று யுதிஷ்டிரன் சொன்னான். திருதராஷ்டிரர் மீண்டும் கனைத்தார். மூச்சு ஒலிப்பது போல ஒலிகள் எழுந்தன. பின்னர் அவர் மிக மெல்ல அழத் தொடங்கினார். கேட்க எவருமில்லாத போது மட்டுமே எழும் தணிந்த அழுகை. மானுடன் வெளிப்படுத்துவதிலேயே தூய உணர்ச்சி என பூரிசிரவஸ் நினைத்தான். யுதிஷ்டிரன் திரும்பி துரியோதனனிடமும் துச்சாதனனிடமும் வணங்கும்படி கை காட்ட அவர்கள் தயங்கியபடி முன்னால் சென்று வணங்கினர். துச்சாதனன் அவர் காலடியில் நிலத்தில் விழுவது போல அமர்ந்து அப்படியே விலாவை நிலத்தில் வைத்து படுத்துவிட்டான். அர்ஜுனனும் துச்சலனும் பீமனும் வணங்கும் போதும் அவர் அழுது கொண்டேதான் இருந்தார். துரியோதனன் கண்ணீர் வழியும் முகத்துடன் திரும்பி நகுலனையும் சகதேவனையும் இரு கைகளால் அணைத்து அழைத்துச் சென்று வணங்கச் செய்தான். பின்னர் திரும்பி பூரிசிரவஸை நோக்கி வருக என தலையசைத்தான். நானா என்று அவன் திகைப்புடன் விழியால் கேட்க வாயசைவால் துரியோதனன் வா என்றான். அவன் அருகே சென்றதும் வணங்கும்படி கை காட்டினான். இளையோரை வாழ்த்துக்க தந்தையே என்றான் யுதிஷ்டிரன். திருதராஷ்டிரர் அங்கு நிகழ்வது எதையும் உணரவில்லை என்று தோன்றியது. அவர்கள் அவரைச் சூழ்ந்து நின்று நோக்கிக் கொண்டிருந்தனர். கண்ணீர் துளிகள் அவரது தாடிக்குள் ஊறி மார்பில் சொட்டின. பெரிய குரல்வளை தெரிய தலையை பின்னால் சாய்த்து மயங்கியவர் போல உடல் தளர்ந்தார். வாய்க்குள் எருமையுடையவை போல பெரிய பற்களும் மூக்குக்குள் முடிகளும் தெரிந்தன. இடது தோள் அதிர்ந்தது. யுதிஷ்டிரன் பதறி அவர் கையைப் பற்றி தந்தையே, தந்தையே என்றான். விப்ரர் ஓடிச் சென்று பெரிய மரக்குடுவையிலிருந்து நீரைக் கொண்டு வந்து அவரிடம் கொடுத்தார். அவர் அதை வாங்கி குடம் மூழ்கி நிறையும் ஓசையுடன் முழுக்க குடித்துவிட்டு மடியில் கைதளர வைத்தார். விப்ரர் அதை வாங்கிக் கொண்டார். அவரது தாடியில் நீர் வழிந்தது.
விப்ரர் அதை மரவுரியால் மெல்ல ஒற்றினார். நம் மைந்தர் அரசே, பாண்டவரும் கௌரவருமாக வந்திருக்கின்றனர். கைகள் கோத்து வந்தார்கள். அனைத்தும் சீராகிவிட்டன. மைந்தர் அனைவரும் கைகள் பற்றிக் கொண்டு நுழைவதைக் கண்டேன். நம்மை ஏன் இன்னும் மூதாதையர் வாழ வைத்திருக்கிறார்கள் என்று புரிந்து கொண்டேன். இனி நாம் செல்ல முடியும். சிரித்துக் கொண்டே முகில்களை மிதித்து மேலேறிச் செல்வோம் என்றார். விதுரன் அவன் எங்கே என்றார் திருதராஷ்டிரர். வந்து கொண்டிருக்கிறார் என்றான் கிருஷ்ணன். திரும்பி சௌனகரிடம் கண்களால் ஆணையிட்டு இதோ வருகிறார் என்றான். அந்த மூடனிடம் சொல்லுங்கள், சரியாகிவிட்டது என்று. இனி அவன் துயிலலாம் என்று சொல்லுங்கள். அவர் அப்படியே சிரிக்கத் தொடங்கினார். மூடன் உடலே கரைந்துவிட்டது அவனுக்கு. என் முன்னால் வருவதையே தவிர்க்கிறான். அவரது வெண்பற்களின் நிறை மிக அழகாக இருந்தது. கைகளைத் தூக்கி விதுரனுக்குத்தான் தெரிய வேண்டும். அதன்பின் காந்தாரிக்கு, யாதவா, அவளிடம் சொல்லிவிடு. சௌனகரே, உடனே மகளிரணன் மனைக்கு செல்லுங்கள் என்றார். கிருஷ்ணன் சென்று விட்டார் என்றான். திருதராஷ்டிரர் தருமா என்றார். இரு கைகளையும் விரித்து மைந்தா என்றார். யுதிஷ்டிரன் அவர் அருகே மண்டியிட்டான். தந்தையே என்றான். எங்களுக்கு தெய்வங்கள் விழிகளை அளிக்கவில்லை என்றார். மீண்டும் செருமினார். கண்கள் துள்ளின, முகத்திலிருந்தே தெரித்துவிடக்கூடும் என்பவை போல. கைகளால் துழாவி யுதிஷ்டிரனின் தலையை தொட்டார். நானும் என் மைந்தரும் விழியிழந்தவர்கள், வெறும் மூடர்கள். கருணையுடன் இரு மைந்தா. இந்த எளியவர்கள் மேல் என்றும் கருணையுடன் இரு. நான் என்றும் உங்கள் மைந்தன் மட்டுமே என்றான் யுதிஷ்டிரன். நீ பாண்டே, அவனுடைய மணம் கொண்டவன். என் தம்பி நீ. அறம் அறிந்து அதிலமர்ந்தவன். இங்கே அவனுக்கு இன்பங்களை அளிக்கவில்லை கருணையற்ற தெய்வங்கள். ஆனால் நெஞ்சு நிறையும் மைந்தர்களை அளித்தன. உன்னை அவன் வடிவாக இவ்வுலகில் எஞ்ச வைத்தன. தெய்வங்களின் ஆடல். அவர் அவன் தலையைப் பற்றி தன்முகத்துடன் சேர்த்துக் கொண்டார். இளமையில் அவனைத்தான் நான் முகர்ந்து கொண்டே இருப்பேன். இரவில் என்னருகே படுக்க வைப்பேன். விப்ரா, உனக்குத் தெரியுமல்லவா? விப்ரர் சிரித்தபடி ஆம் என்றார். விதுரனையும் முகர்ந்து கொண்டிருப்பேன். ஆனால் பாண்டுவின் மணம் விதுரனுக்கு இல்லை. அவனுடலில் ஒரு நீர்ப்பாசி மணம்தான். பாண்டு தூய சுண்ணத்தின் மணம் கொண்டவன். விதுரா, விதுரன் எங்கே? இன்னுமா அந்த மூடன் வரவில்லை? யுதிஷ்டிரன் அவர் வந்து கொண்டிருக்கிறார் தந்தையே. மாலை அவை கூடுவதனால் அதற்கான பணிகளில் இருக்கிறார். இதோ வந்து விடுவார் என்றான். அவன் இருக்க வேண்டும்.
இப்போது அவனும் என்னுடன் இருக்க வேண்டும். அவர் காற்றில் கைகளால் துழாவி, எங்கே என் மைந்தர் என்றார். யுதிஷ்டிரன் திரும்ப பாண்டவர்கள் நால்வரும் திருதராஷ்டிரர் அருகே சென்று அமர்ந்தனர். அவர் அவர்களை மொத்தமாக அணைத்துக் கொண்டார். ஒவ்வொருவரையாக முகர்ந்தார். சிரித்தபடி கைகளால் தோள்களில் அறைந்தார். இவன் சகதேவன் அல்லவா? இத்தனை பெரியவனாகிவிட்டான். அவன் தோள்களை பிசைந்து, ஆனால் இவன் தோள்கள் பஞ்சு போலிருக்கின்றன. இவன் ஒருபோதும் களம்புகுந்து போர் புரியப் போவதில்லை. பீமன் எங்கே என்றவர் பீமனைத் தொட்டார். இவன் ஹஸ்தியின் மைந்தன். இவன்தான் என்றார். பீமனின் தோள்களை அவரது கைகள் வருடின. நீ அரக்கியை மணந்து அரக்கமைந்தனைப் பெற்றாய் என அறிந்தேன். அவன் பெயர் என்ன? கடோத்கஜன் என்றான் துச்சாதனன். ஆம், அரிய பெயர். அவன் என்னுடன் மல்லிகர் நிற்க முடியும் என்றார்கள். அவனை இங்கே வரவழைக்க வேண்டும். நான் அவனுக்கு கற்பிக்கிறேன். துச்சாதனன் வரச் சொல்கிறேன் தந்தையே என்றான். மைந்தரால் பொலிய எனக்கு அருங்கொடையளித்தன தெய்வங்கள். இனி நான் பெயர்களால் பொலிய வேண்டும். யுதிஷ்டிரன் ஆம், நூற்றுவரும் மணம் கொண்டார்கள் என்று அறிந்தேன் என்றான். அவர் முகம் மாறியது. உடனே மலர்ந்து, ஆம், நூறு இளவரசிகள் மகளிர் கூடத்தை நிறைத்துவிட்டார்கள். ஒவ்வொருத்தியையும் நான் தொட்டும் முகர்ந்தும் அறிய வேண்டும். நான் மகளிர் கோட்டத்திற்கே இதுவரை செல்லவில்லை என்றார். நீங்கள் மணமுடித்த இளவரசியரும் வந்துள்ளனர் அல்லவா? யுதிஷ்டிரன் ஆம் தந்தையே. தேவிகையும் விஜயையும் பலந்தரையும் கரேணுமதியும் பிந்துமதியும் வந்திருக்கிறார்கள் என்றான். திருதராஷ்டிரர் அவர் உடலில் குடியேறிய மெல்லிய துடிப்புடன், திருபதி, அவள் எப்போது வருகிறாள் என்றார். நாளை காலை திருப்பதி நகர் புகுகிறாள். பாஞ்சாலத்திலிருந்து அணிப்படகுகள் கிளம்பிவிட்டன என்று யுதிஷ்டிரன் சொன்னான். அஸ்தினபுரிக்கு தேவயானி மீண்டும் வருகிறாள். அவள் நகர்புகுவது நிகரற்ற விழாவாக இருக்க வேண்டும். படகுத்துறைக்கே அமைச்சர்கள் செல்ல வேண்டும். கோட்டை முகப்பில் என் மைந்தர்கள் செல்ல வேண்டும். அங்கிருந்தே அணிவலம் தொடங்கட்டும். அரண்மனை பெண்டிர் அனைவரும் சென்று வரவேற்க வேண்டும். நகரம் அணிகொள்ளட்டும். கொற்றவை எழுந்தருள்வது அது. இது என் ஆணை. விதுரா, எங்கே அந்த மூடன்? அவன் மண்டையை உடைப்பேன். தேவையான நேரத்தில் இருக்க மாட்டான். மூடன். தங்கள் ஆணையை தலைமேல் கொள்வோம் தந்தையே என்றான் துரியோதனன். விதுரன் எங்கே?
எங்கிருந்தாலும் அவனை இழுத்து வரச் சொல்லுங்கள். விப்ரா கதவு திறந்து மூச்சிரைக்கும் ஒலியுடன் விதுரர் எட்டிப் பார்த்தார். விதுரர் வந்துவிட்டார் என்றான் கிருஷ்ணன். விதுரா, மூடா, பார்த்தாயா? என் மைந்தர். என்னைச் சுற்றி என் மைந்தர். விதுரர் உடல் நடுங்க ஆம் என்றார். அவரும் அழத் தொடங்குவது போலிருந்தது. கிருஷ்ணன் புன்னகையுடன் உங்கள் மண்டையை உடைக்க விரும்புகிறார் என்றான். விதுரர் கண்களில் நீருடன் புன்னகைத்து பல்லாயிரம் முறை உடைக்கப்பட்ட மண்டை இது என்றார். உடைத்துப் பார்த்தால் உள்ளே ஒரு பெரிய நீர்த்தவளை இருந்தது. திரும்ப வைத்துவிட்டேன் என்றார் திருதராஷ்டிரர். நூல் கற்று நூல் கற்று வெறும் மூடனாகிவிட்டான். சுருதியின் அறிவால்தான் ஏதோ செய்கிறான். இவன் மைந்தன் உன்னுடன்தானே இருக்கிறான் யாதவா? கிருஷ்ணன் ஆம் அரசே என்றான். அவன் எப்படி? இவனைப் போல மூடனா? இல்லை அறிவுடையவனா? கிருஷ்ணன் அறிவை நாங்கள் அங்கே அளிக்கிறோம் என்றான். கைகளால் இருக்கையின் கைப்பிடியை ஓங்கி அறைந்து திருதராஷ்டிரர் சிரித்தார். நன்று, நன்று. அது நல்ல மறுமொழி. மீண்டும் சிரித்து வரிசையில் நின்று வாங்கிக் கொள்வார்கள் இல்லையா? இவனை அனுப்பினால் வேறு வரிசையில் போய் நிற்பான் என்றார். கிருஷ்ணன் நாளை பாஞ்சாலியின் வருகை அரசுமுறை கொண்டாட்டம் என அரசர் ஆணையிடுகிறார் என்றான். ஆம், அரசுமுறை கொண்டாட்டம். ஒரு நாட்டின் சக்கரவர்த்தினியை எப்படி வரவேற்போமோ அப்படி. நான் அரண்மனை முற்றத்திற்கே சென்று வரவேற்க விரும்புகிறேன். நால்வகை படைகளின் தலைவர்களும் அணிநிரக்க வேண்டும். பட்டத்து யானை மேல் அவள் நகருள் வரவேண்டும். விதுரர் ஆணை என்றார். இந்நகரத்தை தெய்வங்கள் என்றும் தங்கள் ஆடல்களமாக கொண்டிருக்கின்றன விதுரா. ஆனால் ஒருபோதும் கைவிட்டதில்லை. கிருஷ்ணன் இப்போது ஒரு சூதன் இங்கு வந்தாக வேண்டும். பாடல் சூதன் அல்ல, குலமுறை பதிவாளன் என்றான். விதுரர் வியப்புடன் நான் வரும்போது அப்படிப்பட்ட ஒருவரிடம்தான் பேசிக் கொண்டிருந்தேன். அவன் பெயர் தீர்க்கசியாமன். முன்பு பீஷ்மருக்கும் தமையனுக்கும் ஆசிரியராக இருந்த தீர்க்கசியாமரின் பெயர்தான் இவனுக்கும் என்றார். வந்துவிட்டாரா? நான் அவரை நேற்று ஹிரண்யாக்ஷர் ஆலயத்தின் முகப்பில் சந்தித்தேன். இங்கு வரச் சொன்னேன். அவரை அழைத்து வாருங்கள் என்றான் கிருஷ்ணன். திருதராஷ்டிரர் பேரறியன். ஆனால் பாடினால்தான் பறவை ஒலி வருகிறது என்றார். கிருஷ்ணன் இனிய குரலால் வரலாற்றை பாட முடியாது அரசே என்றான். திருதராஷ்டிரர் மீண்டும் கைப்பிடியை ஓங்கி அறைந்து கூடமே அதிரும்படி நகைத்தார். நாம் எதையோ ஒன்றை சுற்றிச் சுற்றி வந்து கொண்டிருந்தோம். எதை என்றே தெரியவில்லை. சில சமயம் இப்படி ஆகும். நான் மணங்களை பின் தொடர்ந்து சென்றால் வழிதவறிவிடுவேன். மனம் சுழன்று சுழன்று அடிக்கும். ஒலிகளை மட்டுமே தொடர வேண்டும் என எண்ணிக்கொள்வேன்.
ஆயினும் சுவையோ அச்சமோ என்னை மணத்தை தொடரச் செய்ய வைத்து விடுவதுண்டு என்றார் திருதராஷ்டிரர். விப்ரா, மூடா, நான் இப்போது எங்கே வழிதவறினேன் சொல். விப்ரர் காட்டில் ஒரு ஓநாய்க்கு குருளைகள் பிறந்த மணம் எழுந்ததை அறிந்து சென்றுவிட்டார். புதர்களுக்குள் சிக்கி நின்றவரை நான் சென்று மீட்டேன் என்றார். கையை வீசி நானே மீண்டு வந்திருப்பேன், பெரிய சிக்கலெல்லாம் இல்லை என்றார் திருதராஷ்டிரர். குருளைகளுக்கே உரிய மணம், கருவறை மணம். அந்த ஓநாய் குட்டிகளை கவ்விக்கொண்டு என் முன்னால் சென்றது. ஆனால் மணம் என்னை வழிதவறச் செய்தது. விப்ரர், குட்டிகளை கொண்டு செல்லும் செந்நாய் அப்படி காட்டுக்குள் வழிதவறியதில சுற்றிச் சுற்றி வரும். உண்மையில் மணம் அறிந்து வரும் வேட்டை விலங்குகளை குழப்பவே அது அப்படி செய்கிறது என்றார். திருதராஷ்டிரர், என்ன ஒரு மணம்! குருதியின் மணமே தூயது. கருவறைக் குருதி தெய்வங்களின் மணமேதான் என்று சிரித்தபடி மூக்கைச் சுளித்து அந்த மணத்தை நினைவு கூர்ந்தார். அந்தக் குட்டிகளை எடுத்து வரச் சொன்னேன். என் குடிலிலேயே அவற்றை வளர்த்தேன். ஒவ்வொரு நாளும் அன்னை வந்து என் கையால் உணவுண்டு குட்டிகளுக்கு அமுதூட்டிவிட்டுச் செல்லும். அவை அன்னையுடன் காட்டுக்குள் செல்வது வரை என்னுடன் தான் இருந்தன. இரவில் நான் துயிலும் தோல் துளிக்கு அடியில்தான் அவை துயிலும். என்ன ஒரு பசி! நள்ளிரவில் எழுந்து கத்தத் தொடங்கிவிடும். மூத்தவனுக்கு துரிதகமனன் என்றும் இரண்டாமவனுக்கு திடவேகன் என்றும் மூன்றாமவனுக்கு திடஹஸ்தன் என்றும் பெயரிட்டேன். இன்னொன்று பெண். அவளுக்கு தீர்க்கநாசிகை என்று பெயர். கதவு திறந்து சௌனகர் உள்ளே வந்து வருக என்றார். தீர்க்கசியாமர் உள்ளே வந்து மூக்கைச் சுளித்து தலையைச் சுழற்றி வணங்குகிறேன் அரசே என்றார். இங்கே இளைய யாதவரின் இருப்பை உணர்கிறேன். சௌனகர், அனைவரும் இருக்கிறார்கள் சூதரே. பாண்டவர்கள் ஐவரும் மூன்று கௌரவரும் அவர்களின் தந்தையும் பால்ஹிக இளவரசர் பூரிசிரவசும் இருக்கிறார் என்றார். தீர்க்கசியாமர், இந்த நாள் இனியது. தூய வேதச்சொல் ஒன்றை பறவைகள் ஒலித்ததை காலையில் கேட்டேன். நலம் திகழ்க என்றார். அதிலிருந்து தொடங்குக என்றார் விதுரர். தீர்க்கசியாமர் தன் யாழை விரலால் மீட்டிக் கொண்டிருந்தார். யாழ் கார்வை கொண்டு வேதநாதம் எழுப்பத் தொடங்கியது. ரிக்வேத மந்திரத்தை தீர்க்கசியாமர் பாடினார். இந்த கற்கள் பேசுக, பேசும் கற்களுடன் உரையாடுவோம் வாழ்த்துங்கள் தோழர்களே, விரையும் எடைமிக்க கற்கள் நீங்கள் இந்திரனை வாழ்த்துங்கள், சோமச்சாரால் நிறையுங்கள் கற்கள் என்று தீர்க்கசியாமர் சொன்னார். அப்போது மூதாதையர் கற்களை கண்டு கொண்டார்கள்.
அறிபடு பொருளாக நிற்பவை கற்கள். அறிவாகவும் அவை நிற்கும் விந்தைதான் என்ன? இது புராணங்கள் சொல்லும் கதை. தொல்பழங்காலம். புராணங்கள் நிகழ்ந்த காலம். அன்று தாரகாசுரன் தன் ஆயிரம் கைகளிலும் படைக்கலங்களுடன் கிழக்கே காலையில் கரிய கதிரவன் எழுந்தது போல தோன்றினான். மண்ணிலும் விண்ணிலும் இருள் நிறைத்தான். அவனை அஞ்சின உயிர்கள். அஞ்சினர் மானுடர். அஞ்சி நடுங்கினர் தேவர்கள். அவனை வெல்லுமொரு ஆற்றல் விளைய வேண்டுமென வேண்டினர். விண்ணளந்தோன் கால்களைப் பணிந்து இறந்தனர். எரியுடல் அண்ணலும் அவன் இடப்பாதியும் இணைந்து பிறக்கும் மைந்தனே தாரகனை வெல்லக்கூடும் என்றார் ஆழிவண்ணன். அவர்கள் வெள்ளிப்பனிமலை நோக்கி கைகூப்பி தவமிருந்தனர். அவர்களின் தவத்தால் விரிசடையன் உள்ளத்தில் காமம் எழுந்தது. அன்னை அதை கதிர்ப்பட்டு கனலாகும் இமயமலைமுடி என ஏற்றுப் பொலிந்தாள். அவர்களின் லீலையில் விண்ணகம் நடுங்கியது. மண்ணகம் அதிர்ந்தது. ததும்பி கரைமீறின கடல்கள். இடிந்து சரிந்தன மலைமுடிகள். நதிகள் திசை மாறின. விண்ணில் எழுந்த இடியோசை முடிவிலியின் கரிய சுவரில் முட்டி அதிர்ந்தது. அவன் விந்து அனலில் விழுந்தது. வெம்மையில் அது உருகி செறிந்த அனலாகியது. அனலோன் அதை அணைக்க கங்கையில் விட்டான். கங்கையில் ஆயிரம் யுகம் அது குளிர்ந்து குளிர்ந்து அணைந்தது. அதன் மஞ்சள் அனல் வடிவிலிருந்து பொன் உருவாகியது. அதன் வெண்கனல் வடிவம் வெள்ளியாகியது. அதன் செங்கனல் வடிவம் செம்பாகியது. அது குளிர்ந்து எரிந்தணைந்த கருங்கனல் வடிவம் இரும்பாகியது. நால்வகை உலோகங்களும் உருகி உருமாறி படைக்கலங்களாயின. அன்னையும் தந்தையும் முயங்கி உருவான இளையோன் சுப்பிரமணியனின் படைகளின் கைகளில் அவை அமைந்தன. விண்ணும் மண்ணும் நிறைத்து நிகழ்ந்தணைந்த பெரும்போரில் தாரகன் குருதி குடித்து அவை அமைந்தன. தாரகனின் நெஞ்சின் குருதியை உண்டு தங்கம் குளிர்ந்தது. அவன் மூச்சின் குருதியை உண்டு வெள்ளி அணைந்தது. அவன் விழைவின் குருதியை உண்டு செம்பு அடங்கியது. ஆன்றோரே, அவன் வஞ்சத்தின் குருதியை உண்ணப்பெற்றது இரும்பு. அது அணையவேயில்லை. ஆயிரம் பல்லாயிரம் யுகங்கள். யுகந்திரண்ட மகாயுகங்கள். காலமெனும் அழியா பெரும்பெருக்கு. அணையவில்லை இரும்பு. வஞ்சமுண்டு வஞ்சமுண்டு அது நான்கு மடங்கு கடினமாகியது. மண்ணுக்குள் ஊறி கருந்திரவமென தேங்கியது. இம்மண்ணை உண்ணும் வேர்களின் ஆவலுக்கு அடியில் மண்ணிலூறும் நீரின் கருணைக்கு அடியில் மண்ணிலுறங்கும் செந்தழலுடன் கலந்து உருகிப் பிழம்பாகியிருக்கிறது இரும்பு. ஆயிரம் கோடி மகாயுகம் தவம் செய்த இரும்பு விண்வடிவான பரம்பொருளிடம் கேட்டது. நான் கறந்திருக்கும் ஆற்றலை என்ன செய்வது? என்னுள் ஊறும் பெருவஞ்சத்தை நான் எப்படி ஆற்றுவது? புன்னகைத்து பிரம்மம் சொன்னது. பொன்னெழுந்த கிருதயுகம் மறைந்தது.
வெள்ளியின் திரேதாயுகம் மறைந்தது. செம்பின் யுகமான துவாபரம் மறையட்டும். கருமயுகம் எழும். கலியுகம் எழும். நீயும் எழுக. பேழைக்குள் நாகமென சுருண்டு அங்கே கிடந்தது இரும்பு. கண்ணொளிர்ந்த இரும்பு. நச்சுப்பல் கூர்ந்த இரும்பு. சென்னா அனல் பறக்கும் இரும்பு. அது வாழ்க்க. தீர்க்கசியாமர் பாடி முடித்தார். சற்று நேரம் அனைவரும் அமைதியாக இருந்தனர். விதுரர், நன்று சூதரே, உங்கள் பரிசிலை பெற்றுக் கொள்ளுங்கள் என்றார். திருதராஷ்டிரர் எழுந்து சௌனகர் நீட்டிய தாளத்திலிருந்து பொற்கிழியை எடுத்து தீர்க்கசியாமருக்கு அளித்தார். அவர் தலைவணங்கி அதைப் பெற்றுக் கொண்டு புன்னகைத்து, இனிய நாள், வேதமெழுந்த நாள் என்றார். ஆம் என்று விதுரர் விழிகாட்டி அவரை கொண்டு செல்லும்படி ஆணையிட்டார். சௌனகர் தீர்க்கசியாமரின் தோளைத் தொட்டு அழைத்துச் சென்றார். அவர் சென்றதும் அங்கிருந்த அனைவரும் மெல்ல உடல் நெகிழ்ந்தனர். அறைக்குள் இருந்து நிழல் ஒன்று விலகியது போலிருந்தது. விதுரர் அறிஞர், ஆனால் இடம்பொருள் அறியாதவர். ஆகவேதான் அவரை அரண்மனைக்கு பெரும்பாலும் அழைப்பதில்லை என்றார். திருதராஷ்டிரர் அவரது முன்னோடி தீர்க்கசியாமர் இங்கிதமே உருவானவர், மேதை என்றார். இவரும் மேதைதான் அரசே, மேதைமை என்பது கனிவுடையதாக இருக்க வேண்டுமென்பதில்லை என்றார் விதுரர். அனைத்து ஒருக்கங்களும் தொடங்கட்டும் என்றார் திருதராஷ்டிரர். இளைய பாண்டவனே, மாலை என்னுடன் தோள் பொருதுகிறாயா? பீமன் ஆணை, தாங்கள் முதல் முறையாக தோற்கும் நாளாகக் கூட இருக்கலாம் என்றான். நானா? என்னை வெல்ல வேண்டுமென்றால் ஒரே வழிதான். விழிமூடி என்னுடன் பொருத வேண்டும் என்றார் திருதராஷ்டிரர் சிரித்தபடி. பாறைகளுடன் மோதி பயிற்சி எடுக்க வேண்டியதுதான் என்று பீமன் சொல்ல அனைவரும் சிரித்தனர். நாங்கள் விடை கொள்கிறோம் தந்தையே, ஓய்வெடுங்கள் என்றான் யுதிஷ்டிரன். திருதராஷ்டிரர், ஆம், மாலையில் அவை கூட்டம் உள்ளதல்லவா என்றார். கிருஷ்ணன், அதற்கு முன் பாண்டவர்கள் காந்தார அன்னையையும் சந்திக்க வேண்டும் என்றான். அவள் தன் மைந்தர் மகளிரை எண்ணிப் பார்த்துக் கொண்டே இருக்கிறாள். எப்போதும் ஒரு எண்ணிக்கை குறைகிறது அல்லது கூடுகிறது என்றார் திருதராஷ்டிரர். சிரித்தபடி யுதிஷ்டிரன் அவர் கால்களைத் தொட வெற்றியும் புகழும் அமைக என வாழ்த்தினார். பாண்டவர்கள் அவரை வணங்கி வெளியே சென்றனர். கிருஷ்ணன் அவரை அணுகி வணங்க, அனைத்தும் உன் ஆடல் என அறிவேன் யாதவா என்றார். ஆ, அது நன்றாக முடிந்தது என்றான் கிருஷ்ணன். அவ்வாறே முடியும், ஏனென்றால் என் குருதி என்றார் திருதராஷ்டிரர். அவன் பூரிசிரவஸை நோக்கிவிட்டு வெளியே சென்றான்.
சௌனகர் அவர்களுடன் சென்றார். துச்சலன் துச்சாதனனை பிடித்து எழச் செய்தான். அவன் அப்போதும் கண்களில் நீர் வழியத்தான் தெரிந்தான். திருதராஷ்டிரர் கை காட்ட விப்ரர் அவரை தூக்கினார். எழுந்து நின்று இடையாடையை சீரமைத்தபடி பெருமூச்சு விட்டார். வணங்குகிறேன் அரசே என பூரிசிரவஸ் அவரை பணிந்தான். நலம் திகழ்க என்றபடி திரும்பி ஒரு கணம் தயங்கி பின் எங்கே மூத்தவன் என்றார். இங்குள்ளேன் தந்தையே என்றான் துரியோதனன். அவர் கை நீட்டி அவன் தோளைத் தொட்டார். அவன் தலை குனிந்து உதடுகளை இறுக்கிக் கொண்டான். இன்னொரு கை நீண்டது. பூரிசிரவஸ் துச்சாதனனை நோக்கி கண்காட்டினான். அவன் உள்ளெழுச்சியால் நடுங்கும் உடலுடன் அருகே வந்தான். அவன் தோளைத் தொட்டபின் இருவரையும் தன் நெஞ்சோடு அணைத்துக் கொண்டார். இருவரும் அழத் தொடங்கினர். பூரிசிரவஸ் விழிகளை விலக்கி சாளரத்தை நோக்கினான். மெல்லிய அழுகையொலி கேட்டுக் கொண்டிருந்தது. திருதராஷ்டிரர் தொண்டையை கனைத்தார். சீறுவது போல மூக்குறிஞ்சினார். அவரது தோளுயரமே இருந்தனர் இருவரும். அவர் அவர்களின் தலையை முகர்ந்தார். மெல்ல நெடிது வாழ்க என்றபின் கைகளை எடுத்துக் கொண்டார். விப்ரா என்றார். விப்ரர் அவர் கையை பற்றியதும் வழக்கத்திற்கு மாறான விரைவுடன் உள்ளறை நோக்கி நடந்து சென்றார். விதுரர் செல்வோம் என்றார். துச்சலன் வந்து துச்சாதனனை தாங்கிக் கொண்டான். அவன் துச்சலனின் தோள்களில் தலை சாய்த்து விழிநீர் உகுத்துக் கொண்டிருந்தான். துரியோதனன் பூரிசிரவசின் தோளில் கை வைத்து, நன்று இளையோனே, நீ செய்தது மிக நன்று என்றான். நான் ஒன்றும் செய்யவில்லை இளவரசே என்றான். நான் கர்ணனை பார்க்க வேண்டும். இவையனைத்தையும் அவனிடம் சொல்ல வேண்டும் என்றான் துரியோதனன். இன்றிரவு நான் அவனுடன் மட்டுமே இருக்க முடியும். இந்த வாசிப்பை கேட்டதற்கு நன்றி.